முக்கிய செய்தி, மீண்டும் தமிழகம் வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
குருநாதா தாங்க முடியல குருநாதா, இப்படி அடிக்கடி வந்தா நான் எங்க தான் போய் ஒளிவன் குருநாதா, ஐயையோ புதுசா ஒரு இடத்த இப்ப கண்டுபிடிக்கணுமே, அப்பல்லோவுக்கு போயாச்சு ஊட்டிக்கு போயாச்சு அப்படின்னு திராவிட தலைவர்கள் கதற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் தமிழகத்துக்கு வர இருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கோவில்களோட நகரமா இருக்கிற திருவண்ணாமலை, கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கு வரார் அப்படிங்கிற செய்தியும், அத்தோட சேர்த்து கடலூர்ல இருக்கிற சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் இருந்துகிட்டு லைவா மான் கி பாத் உரையில பிரைம் மினிஸ்டர் பேச போறார் அப்படிங்கிற செய்தியும் திமுக காரனோட தலையில இடியா இறங்கின செய்தியா மாறி இருக்கு. ஏன்னா சமீப காலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போது எப்படியாவது அவருடைய பயணத்தை வந்து நம்ம வந்து புறக்கணிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கில் ஸ்டாலின் அவர்கள் பல வேலையா பார்த்துட்டு வராரு. ராமேஸ்வரத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தப்ப எனக்கு வந்து ஊட்டியில வேலை இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணாங்க. சமீபத்தில் ஆயிரமாவது ஆண்டு விழா, ராஜேந்திர சோழன் அவருடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவுக்கு வந்து மிக முக்கியமான சரித்திர நிகழ்வாக அது மாறுச்சு. அந்த நிகழ்வுலையும் சரி மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை துவக்கி வைக்க வந்தார். அதுலேயும் சரி தமிழக முதலமைச்சராக இருக்கட்டும் துணை முதலமைச்சராக இருக்கட்டும் யாருமே கலந்துக்கல. முதலமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து உடல்நிலை சரியில்லாதனால அப்பல்லோ மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு நாள் பொறுத்து இருந்தாங்க. ஓஹோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காரு போல இருக்கு அப்படின்னு மக்கள் என்ன பண்றாங்க, நம்புற நிலைமைக்கு வந்த நேரத்தில் திமுக ஐடி விங்ல இருந்து வீடியோக்களா வருது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி இருந்து கையெழுத்து போட்டாரு, இப்படி இருந்து கையெழுத்து போட்டாரு, தமிழக மக்களுக்காக எப்படி உழைக்கிறாரு பாத்தீங்களா, இவ்வளவு இவ்வளவு உடல்நிலை சரியில்லாத நேரத்திலையும் தமிழக மக்களோட நினைப்பு தான் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்றதுக்காக வீடியோ இறக்கி மக்கள்கிட்ட இன்னைக்கு சாணி அடி வாங்கிட்டு இருக்காங்க. மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஐயா நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்களா இல்லை அங்கே ஷூட்டிங் நடத்த போனீங்களா, எத்தனை கேமரா வச்சா நீங்க வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு மக்கள் பச்சை பச்சையா கேட்ட உடனே இப்போ கொஞ்சம் பயத்தில் இருக்காங்க. என்னையா இது, அடுத்தும் பிரைம் மினிஸ்டர் வராரு, நம்ம எங்க போறது, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களோட இப்போ வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுபான்மையர் ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா, இஸ்லாமியர் ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா கோவில் இருக்க இடத்துக்காக வராரு, அவர் வந்தாருன்னா கோவிலுக்கா போவார, நமக்கு வந்து மசூதி இருந்தால் நல்லா இருக்கும், சர்ச் இருந்தால் நல்லா இருக்கும், அங்கே போய் நம்ம சீனை போட்டு எப்படியாவது சிறுபான்மையர்கிட்ட நம்ம வந்து ஓட்டு பிச்சை மூலமாக ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற கனவுல தான் இருக்காங்களே தவிர இவங்களுக்கு தமிழகம் மீதும் தமிழக மக்கள் மீதும் எந்த அக்கறையும் கிடையாது. வாய்க்கிலேயே பேசுவாங்க, மத்திய அரசாங்கம் இது தரல அது தரல அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போது அவர்கிட்ட உட்கார்ந்து பேசி இந்தந்த பிரச்சனை இருக்கு, இந்தந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றதே கிடையாது. இங்க இருந்து பிளைட்டை பிடிச்சி நேராக டெல்லிக்கு போவாங்க. ஏன்னா இங்க வந்து பொது வழியில பேசுவாங்க, மேடையில் இருப்பாங்க, அப்ப எல்லாருக்கும் கேமரா இருக்கும், எல்லார்ட்டையுமே போட்டோக்கள் இருக்கும். ஆனா டெல்லிக்கு போய் தனி ரூம்ல உட்காந்து அங்க உட்காந்து பேசினா வெளியில வராது அப்படிங்கிற நினப்பு தான் போல இருக்கு இவங்களுக்கு. எப்பவுமே அப்படிதான், நாடகம் மட்டும்தான் திமுக காரனோட வாழ்க்கையாவே மாறி இருக்கு. அதனால பிரைம் மினிஸ்டர் வர்றப்ப திமுக காரங்களோட ரியாக்ஷன், குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறாரா இல்லையா, இல்ல ஊட்டி அப்பல்லோ மாதிரி அடுத்து காவேரி மருத்துவமனைக்கு போறாரா இல்ல என்னன்னு தெரியலையா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. ஏன்னா மக்களை இவங்க வந்து ஒரே பாட்டில் ஏமாந்துனாங்க. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடிய தர போறாரு அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு ஆயிரம் ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்லி மக்களோட தலையில மிளகா அரைச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக காரனை எதிர்த்து, அதாவது திமுக பொறுப்பாளர்களை எதிர்த்து, எம்எல்ஏ எதிர்த்து திமுகவுக்கு ஓட்டு போட்டான் பாருங்க, அவனாலேயே கேள்வி கேட்க முடியல. உதயசூரியன் அப்படிங்கிற எம்எல்ஏ நானும் வந்து உறுப்பினர்களை சேர்க்கிறேன் அப்படின்னு தொகுதிக்கு போயிருக்காப்புல. அங்க ஒரு இடத்துல உறுப்பினரை சேர்த்துக்கிட்டு இருந்த வேலையில இன்னொரு தொடர்புடி வந்திருக்காரு. நீயும் சேரு, உறுப்பினர் சேருன்னு சொன்னோன்னே எழுச்சிங்க, ரோடும் போல மண்ணாங்கடி போல நாலரை வருஷம் ஆச்சு, நீ அதை ஏன் ஆட்சி நடத்துறீங்க அப்படின்னு திமுகவுக்கு ஓட்டு போட்ட ஒரு சாமானியன் கேட்டோடனே, ஏய் என்ன நீ பேசுற, என்ன நீ பேசுற அப்படின்னு திமுகவுக்கு ஓட்டு போட்டவனையே நான் பொது வெளியில வச்சு மிரட்டி இருக்காங்க. அந்த வீடியோலாம் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
எங்கள் தெருல போடவே இல்லை. அப்போ நான் உறுப்பினர் வாங்கினேன். நானு போட்டா கம்முனு ரெண்டா, ஏன்டா நீ வேற?
மாட்டினான்டா.
ஆ பொறுத்து விடு. யார் அவன் கார்டெல்லாம் கொடுக்குறாங்க?
கீழே இருக்கிறேன், கீழே இருக்கிறேன். ஏழெல்லாம் தேவை, நம்ம ஜூம் அவுட் அவுட் பண்ணவே போதும். மாட்டினடா.
என்ன வாங்குறீங்க?
எங்களுக்கு அது தேவையில்லைங்க.
எங்கள் தெருல போடவே இல்லை. அப்போ நான் உறுப்பினர் வாங்கினேன்.
என்னென்ன சேட்டை காட்டுறாங்க பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழகத்தையும் தமிழக மக்களையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதா நிதர்சனம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் Operation sindoor விவகாரத்தில் இந்த திமுக, உண்டியல் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்களுடைய அந்த உண்மையான வேடத்தை உரிச்சு தொங்கப்பட்டிருக்காரு. பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அடிச்ச அடியில பப்பு ராகுல் புந்தி பாதியில எந்திரிச்சு ஓடின சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் அவர்கள் என்ன பேசினாரு, என்ன பதிலடி கொடுத்தார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு. அதாவது இங்க இருக்கின்ற எல்லா கட்சிக்கார பயலோடும், இந்த உண்டியல் கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இந்த இத்தாலி காங்கிரஸா இருக்கட்டும், எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உலக நாடுகள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்கவே இல்லை, இந்தியாவை யாருமே மதிக்கல, வெளி இந்தியாவோட வெளியுறவுத்துறை கொள்கை வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவருடைய வெளிநாட்டு பயணங்கள் தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு உருட்டினாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுல, ஐநா சபையில இருக்கிற நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுல மூணே நாடு தான் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கல. நூத்தி தொண்ணூறு நாடுகள் நூத்தி தொண்ணூறு நாடுகள் இந்தியா பக்கம் தான் நின்னா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியா சொல்றாரு. ஆனா காங்கிரஸ் மட்டும்தாயா இந்திய ராணுவத்தோட இந்தியாவோட இல்லை அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் அம்பலப்படுத்தினாரு.
एक सौ तिरानवे कंट्री में सिर्फ तीन देश Operation sindoor के दौरान पाकिस्तान के समर्थन में बयान दिया था। ओनली थ्री कंट्रीज। दुनिया भर से भारत को समर्थन मिला।
அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணு ஆயுத மிரட்டலை விடுத்திருக்காங்க. அந்த அணு ஆயுத மிரட்டலை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை வச்சு அடிச்சு நொறுக்கிட்டோம் அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானோட விமான நிலையங்கள் இந்தியா நடத்தின தாக்குதலால இதுவரைக்கும் ஐசியூல தான் இருக்கு, அது செயல்பட முடியல அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் வெளிப்படுத்தியிருக்காரு.
पाकिस्तान के एयरबेस एसेट्स को भारी नुकसान और आज तक उनके कई एयरबेस आईसीयू में पड़े हैं।
அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பு ராகுல் புந்தி இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயில்வா இவங்க எல்லாம் அதிகமாக சொன்ன பொய், Operation sindoor நேரத்தில் அதிகமாக சொன்ன பொய் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து தலையிட்டு தான் போரை நிறுத்த சொன்னாங்க, ட்ரம்ப் சொல்லி தான் மோடி அவர்கள் பயந்துட்டு போரை நிறுத்திட்டாரு அப்படின்னு பயங்கரமா கிளப்பி விட்டாங்க பயங்கரமா கிளப்பி விட்டாங்க. அதற்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப தெளிவா ஆணித்தரமா பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொன்னாரு? அமெரிக்கா துணை அதிபர் எங்களை ஒரு மணி நேரமா தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணாரு, அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசினேன், என்னதாயா என்னதாயா அப்படின்னு அவர்கிட்ட பேசுறேன். அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாகிஸ்தான் உங்கள் மீது அதிபயங்கர தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்னு எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தாங்க. அப்ப நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, பாகிஸ்தான் துப்பாக்கி எடுத்தா எங்கள்கிட்ட ராக்கெட் இருக்கு, ராக்கெட்டால நாங்க அடிப்போம் அப்படின்னு நான் பதிலடி கொடுத்தேன். எந்த நாடும் இந்தியா கிட்ட போற நிறுத்தணும் அப்படின்னு சொல்லல அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அடித்து பேசியிருக்காரு.
दुनिया के किसी भी नेता ने भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा।
இந்த விவகாரத்தை காங்கிரஸ் அரசியல் பண்ண பார்த்தாங்க. நாடை பத்தி அவங்க கவலைப்படல. ஆனா உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக காங்கிரஸால அரசியல் பண்ண முடியல. அபிநந்தன் அவர்கள் அவர் வந்து பாகிஸ்தான்ல வந்து சிக்கிய போது காங்கிரஸ் வந்து என்ன பண்ணாங்க, ஐயோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிக்கிட்டாரே அப்படின்னு காங்கிரஸ்கார பயிலுவோ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அபிநந்தன் மீது சின்ன கீறல் கூட இல்லாம நாங்க மீட்டு வந்தோம் அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவா இந்த எல்லா பேருக்கும் அடிப்பாங்க தெரியுமா, ஒரு சாணி அடி அடிக்கிற மாதிரி சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தம். சிந்து நதி ஒப்பந்தத்துல நேரு அரசாங்கம் மிகப்பெரிய துரோகத்தை இந்திய மக்களுக்கு பண்ணியிருக்காங்க. சின்ன நாடா இருக்கிற பாகிஸ்தானுக்கு எண்பது விழுக்காடு தண்ணி போற மாதிரியும், நம்முடைய இந்தியாவுக்கு பாரத தேசத்துக்கு இருபது விழுக்காடு தண்ணி வர மாதிரியும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு இந்தியா மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போரின் போது சீனாவிடம் இந்தியாவோட மிக முக்கியமான பகுதியை நம்ம இழந்தோம் அப்படிங்கிறதையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு.
सिंधु जल समझौता किसने किया? नेहरू जी ने किया। इतना बड़ा हिंदुस्तान, उसको सिर्फ बीस परसेंट पानी। कौन सी डिप्लोमेसी थी? क्या हालत करके बना के रखा था आप लोग?
இந்த துரோகத்தை மட்டுமா பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நம்ம தேசத்துக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்தாங்க காங்கிரஸ் அரசாங்கம். அதனால இன்னைக்கு தமிழக மீனவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பதிவு பண்ணாரு.
उन्नीस सौ चौहत्तर श्रीलंका को कच्चथीवू द्वीप को गिफ्ट कर दिया गया। क्या गुनाह था तमिलनाडु के मेरे फिशरमैन भाई बहनों का कि आपने उनका हक छीन लिया और दूसरों को गिफ्ट कर दिया?
காங்கிரஸ் தலைவர்களுக்கு இந்தியா மீது இருக்கின்ற பற்றை விட பாகிஸ்தான் மீது தான் மிகப்பெரிய பற்று இருக்கு. அதனாலதான் லஷ்கரே தொய்பா தீவிரவாத அமைப்பு இருக்குல்ல, அவங்களே விட இந்துக்களோட குழுக்கள் மிகவும் ஆபத்தானது அப்படின்னு அமெரிக்காவிடம் போய் சொன்ன கட்சி தான் காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாரு.
कांग्रेस के एक नेता ने अमेरिका के बड़े राजनयिक को यहां तक कह दिया था कि लश्कर तोयबा से भी बड़ा खतरा भारत के हिंदू ग्रुप है। ये कहा गया था?
இப்படி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப தெளிவா ஆணித்தரமா பதிலளி கொடுத்திருக்காரு. அமெரிக்கா போன்ற நாடுகளா இருக்கட்டும், எந்த நாடுகளா இருக்கட்டும், யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, எந்த நாடும் இந்தியாவை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் வெளிப்படுத்தியிருக்காரு. குறிப்பா இந்தியாவில் தயாரிப்போம் அப்படின்னு, இந்தியாவிலே நம்ம வந்து நம்ம பொருட்களை தயாரிப்போம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்ச உடனே சொன்னாரு. அப்ப எல்லா பயலும் சிரிச்சான் இந்த காங்கிரஸ்காரன், ஏன்னா இவனுக்கெல்லாம் பழக்கமே இல்லை இந்தியாவில் தயாரிச்சு, எல்லா பயலும் சிரிச்சான், திமுக சிரிச்சான், எல்லா பேரும் சிரிச்சான். ஆனா இன்னைக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை வச்சு பாகிஸ்தானை நொறுக்கியிருக்கோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பேசல ஒரு இந்தியனா மிகப்பெரிய பெருமையா நம்மளால உணர முடிஞ்சுது. குறிப்பா இறுதியா மூன்று விஷயங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆணித்தரமா வந்து உலகத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆணித்தரமா ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனி இந்தியா மீது எந்த நாடும் தாக்குதல் நடத்த முடியாது, நடத்தினா எங்களுடைய பதிலடி இப்படிதான் இருக்குமியா அப்படிங்கிறத உலக நாடுகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் உணர்த்தி இருக்கோம். அணு ஆயுதத்தை வச்செல்லாம் இந்தியாவை மிரட்ட முடியாது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இந்த உரையில பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல குறிப்பிடுறாரு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Operation sindoor நேரத்தில் பாகிஸ்தானோட அணு ஆயுத கிடங்குகள் மீது இந்தியா தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. பாகிஸ்தான் ஊடகங்கள்லாம் வந்து அழுதுகிட்டு இருந்ததை காண முடியுது. ஏன்னா ஏன்னா பிரைம் மினிஸ்டர் இதை குறிப்பிடையில பாகிஸ்தான் எங்க அணு ஆயுதங்கள் வச்சிருக்கு, ஏன்னா குறிப்பா எந்த நாடும் அணு ஆயுதங்களை எங்க வச்சிருக்கு அப்படின்னு ரகசியம், அது யாருக்குமே தெரியாது. ஆனா பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை எங்க வச்சிருக்கு அப்படிங்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியுமையா அப்படிங்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சு இருந்து எந்த நாடும் எங்களை அணு ஆயுதத்தை வச்சு எங்களை வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள், பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற அரசாங்கத்தையும் இந்தியா எப்போதும் பிரிச்சு பார்க்காது. பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு பயங்கரவாத நாடு தான், பாகிஸ்தானையும் பயங்கரவாதத்தையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் உறுதியாக சொல்லியிருக்காரு. குறிப்பா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த உரையின் போது பப்பு ராகுல் பூந்தியெல்லாம் திக்கா புக்கான்னு முழிச்சுக்கிட்டு இருக்காப்ல. ஏன்னா ரொம்ப நக்கலா பேசினாப்ல, இந்த மாதிரி அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கலன்னு பிரைம் மினிஸ்டரால சொல்ல முடியுமா, இது பண்ண முடியுமா, அது பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பேசினாப்ல. பிரைம் மினிஸ்டர் ரொம்ப தெளிவாக சொன்னார், எப்பா யாரும் மிரட்ட முடியாது, எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, நாங்கள் பதிலடி கொடுத்தோம், அவங்க துப்பாக்கி எடுத்தோம், நாங்கள் பீரங்கி வச்சு அடிப்போம் அப்படிங்கிற பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்தோன்னே அவையில் பார்த்தீங்கன்னா ஒரு பயல் எல்லா பயலும், காங்கிரஸாக இருக்கட்டும், அந்த கம்யூனிஸ்ட் உண்டியலாக இருக்கட்டும், எல்லா பயலும் தலைதறிக்க ஓடுனதை கூட காண முடிஞ்சுது. குறிப்பாக சரத்பவார் அவருடைய கட்சி சுப்ரியா சுலே அப்படிங்கிற எம்பி அவங்களுடைய பேச்சு இந்த இண்டி கூட்டணியினருக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க சொன்னாங்க, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய நடவடிக்கை, Operation sindoor நடவடிக்கை ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதுவும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எல்லா கட்சிக்கும் மதிப்பு கொடுத்து எல்லா கட்சியில் இருக்கிற தலைவர்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்ல வச்சாரு. உண்மையிலேயே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய நிர்வாகம் சூப்பர் அப்படின்னு அவங்க சொன்னோடனே எல்லா பேரும் திக்குமுக்காடி போயிட்டான். அதுவும் பார்த்தீங்கன்னா சசி தரூர் இருக்கார்ல, அவர்கிட்ட அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இந்த இத்தாலி கொத்தடிமை பயிலுவ அவர்கிட்ட அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக நீங்க பேசணும், ராணுவ நடவடிக்கைக்கு எதிராக பேசணும் அப்படின்னு அவருக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, போடா போடா விளக்கண பயலோல, உங்களுக்கெல்லாம் நான் வந்து அடிப்பணிய போறதே கிடையாது, என்னுடைய நாட்டுக்கு எதிராகவும் இராணுவத்துக்கு எதிராகவும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. எப்படியோ இந்த இண்டி கூட்டணியினர் ஒளிஞ்சா மட்டும்தான் நாடு உருப்படும் அப்படிங்கிறத இவங்களுடைய பேச்சை வச்சு நம்மளால ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.